ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா தங்கமே? கேள், அழுது விடுவாய். உன் நிலைமையை முழுவதுமாக சொல்கிறேன். உன் முருகனுக்கு தெரியாதா எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாய்? அந்த குழப்பத்தை எப்போது தெளிவடைய செய்யப் போகிறேன் என்று எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா? எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் கஷ்டங்களை தாண்டி சந்தோஷத்தோடு உணர்ந்து வாழ துவங்குபவர்கள்தான் எதிர்காலத்தை படைக்கும் தகுதியானவர்கள். நீயும் அதில் ஒன்று. உன்னை சுற்றி அளவற்ற அன்பும் சந்தோஷமும் இருப்பதாக உணர்ந்து விடு. மனதில் சோகத்தை எண்ண வேண்டாம். உன்னை சுற்றி அளவற்ற இன்பமும் சந்தோஷமுமாக இருப்பதாக முதலில் உணர்ந்துவிடு தங்கமே. அவ்வாறு இல்லாவிட்டாலும் மனதார நம்பு. அப்பத்தான் உன் மனதில் இருக்கும் சுமை குறையும். இப்படி செய்வதால் உனக்கான வாழ்க்கை உன் மனமும் கட்டுப்பாட்டில் வந்து நீ நினைப்பதை எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அதை கிடைக்க வைக்கும். ஏன்னா மகிழ்ச்சி என்பது உன் மனதிலிருந்து உருவாவது அல்ல. அன்பானவர்களுக்கு மனசு கூட ஒரு புனிதமான தாயின் கருவறை தான் உனக்கான சந்தோஷத்தை படைக்கும். மற்றவர்களுக்கு அளவற்ற அன்பை அள்ளித்தரும் சம்பாதிக்கவும் சாதிக்கவும் மட்டுமே. அதற்குத்தான் இந்த உலகில் பிறந்திருக்கிறாயா? இல்லை. மாறாக இந்த பூமியின் மதிப்பை கூட்டத்தான் நீ பிறந்திருக்கிறாய். உடைந்த மேகங்கள் தான் மழையை கொடுக்கும். உடைந்த விதைகள் தான் விருட்சங்களாக மாறும். உடைந்த நிலம்தான் உழவுக்கு பயன்படும். உயர்ந்த மனதோடு இருக்கிறாய் தங்கமே. இறுதியில் என்ன சொல்ல வருகிறேன் உன் முருகன் என்று பார். உயர்ந்த மனதோடு இருக்கிறாய், அப்போ நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். பல திருப்பத்தை தந்து ஆச்சரியத்தில் அதிர்ச்சி ஊட்டப் போகிறேன். மகிழ்வோடு காத்திரு என்று செவ்வாயில் சொல்லும் சத்திய வாக்கு. உன் மனம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறது என்று எனக்கு தெரியும். ஏன் முருகா, எனக்கு மட்டும் விதித்த விதி, என் அன்பு எங்கும் எல்லோராலும் அவமதிக்கப்படுகிறது. ஏன் என்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார்கள்? தப்பு என்னட்டதான் இருக்கிறது என்று கூறுகிறார்கள்.
என் செல்வமே, மற்றவர்கள் எப்படியும் இருக்கட்டும், நீ முருகனின் பிள்ளை. இந்த முருகனின் அறிவுரையை வேதவாக்காக எடுத்து நடந்துக்கோ. நீ உன்னை நீயே வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம், துரோகம், ஏழ்மை, வஞ்சகம் இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் முருகனை எண்ணி வேண்டுகிறாய். சரிதானே? உன் மனதில் இருப்பதை அறிவேன் தங்கமே. உன்னை சூழ்ந்துள்ள ஆபத்துகளில் இருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தினமும் தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும், எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும், எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் நீ உணர்கிறாய். உன் மனதில் இவைதானே இருக்கிறது. உன் மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கும் காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி உன் உண்மையான சோதனை காலம் இது. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் போராடி கொண்டிருக்கிறேன். உன் போராட்டம் நிச்சயம் முடியும். கவலைப்படாதே, உன் கஷ்டகாலம் முடிந்துவிடும். நீ பார்த்திருப்பாய், நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை பார்த்திருப்பாய். ஆனால் இப்போது யாரையாவது அப்படி பார்க்கிறாயா? இப்போது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவரைத்தான் பார்க்கிறாய். அதிகமாக பச்சோந்திகள் பச்சோந்திகளாக இருக்கிறார்கள். வாழ்க்கையில் நீ கூட அடிபட்ட பின்புதானே எல்லோருடைய உண்மையான முகத்தையும் புரிந்து கொண்டாய். என்னதான் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனது வாழ்க்கையில் இந்த முருகன் இருக்கிறேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறக்காதே. ஒவ்வொரு செய்கைக்கு முன்னாலும் நீ என்னை நினைத்து கொண்டால் கெடுதலையோ கோபத்தையோ ஏற்படுத்தும் எந்த செயலும் உன்னால் ஈடுபட முடியாது. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். இந்த முருகன் என்னையே துணையாக கொண்டு நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நிச்சயமாக நியாயத்தை தருவேன். இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்காக உறுதியாக துணை இருப்பேன். உன்னை விட்டு இனி உன் துன்பங்கள் உன்னை விட்டு முழுவதுமாக விலகும். மிகப்பெரிய சோதனைகளிலெல்லாம் பல பெரிய சாதனைகளை ஒளித்து வைத்துள்ளாய். அதனால் கலங்கக்கூடாது. முன்னோக்கி வா, தைரியமாக வா, என்னை நம்பி வா. என்னை நம்பி வரும் அனைவரும் மன நிம்மதியோடு வேண்டுத வேண்டிய வரத்தையும் பெற்றுக்கொண்டுதான் செல்வார்கள்.
கவலைப்படாதே. உன் மனதில் எவ்வளவு புலம்பல் இருக்கிறது, புழுக்கம் இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது, துயரம் இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது. எவ்வளவு சோகத்தை மனதில் சுமந்துள்ளாய் என்று எனக்கு தெரியும். விரைவில் உன் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் வரும், காத்து கொண்டிரு. அதற்கு முன் சொல்கிறேன் கேள். கோபத்தால் சாதிப்பதை விட ஒருவன் பொறுமையில் அதிகம் சாதிக்க முடியும். தெரிஞ்சுக்கோ. யாரும் இல்லை என வருந்தாதே. நியாயமும் தர்மமும் உன்னிடம் இருக்கும்போது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கவலையே படாதே. நீ நினைக்கலாம், உன் மனதிற்குள் இப்போது இருக்கிறது சொல்கிறேன். வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த உறவுகள் அழுகையையும் வலிகளையும் தருகின்ற உறவுகளாக இருக்கிறார்களே, என் வாழ்க்கையே வலியோடு போராடுவதாக இருக்கிறதே, என்னையும் என் மனதையும் புரிந்து கொண்டு என்னை நேசிப்பவர்கள் யாருமே இல்லை என்று வாழ்க்கையே நீ வெறுத்து கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இவ்வளவு இறுக்கமா? வேண்டாம் தங்கமே, என் செல்வமே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொண்டு உன்னை நேசிக்க உன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உன் மன வேதனையை கனப்பொழுதில் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவேன். உன் துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றத் தெரியாதா? எனக்கு நிச்சயம் முடியும். உன் கவலைகள் எல்லாம் என் காலடியில் வைத்துவிடு. உன் உறவினர்கள் முன் உன் குடும்பத்தோடு சொந்த வீடு கட்டிச் செல்வாய். உனக்கான காலம் கனியத் தொடங்கிவிட்டது. இத்தனை காலங்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடி போயிருந்தாய். இனி உன் முகம் மலரப்போகிறது. கஷ்டங்கள் முடியப் போகுது. புரிதலான வாழ்க்கையும் ஏணி போன்ற சந்தோஷமும் இந்த முருகனின் அருளால் கிடைக்கப் போகிறது. மனம் போல் மகிழ்ச்சியாக வாழ்வாய். என் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. கவலையே படாதே. நான் பாதுகாத்துக் கொள்கிறேன் உன்னை. இனி நீ எடுத்த காரியம் வெற்றிகரமாக இருக்கும். நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.